வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோலையும் சென்னைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு அற்புதமான மலை கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். சென்னையிலேருந்து பைபாஸ் வழியாக ஊருக்கு போகிற எல்லாருமே தூரத்தில் இந்த மலை கோயிலை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க, நிறைய பேர் போயிருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நம்ம இந்த மலை கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற மலைக்கோவில் பல சிறப்புகளை உடைய Thiruneermalaiயில இருக்கிற பெருமாள் கோவிலை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்த பெருமாள் கோயில்களும் இல்லாத தனி சிறப்பாக இந்த Thiruneermalaiயில நம்ம நான்கு பெருமாள்களை தரிசனம் செய்ய முடியும். இந்த கோவிலோட டைமிங் காலையில் எட்டு மணிக்கு திறக்கிறாங்க. நான் வந்து ஏழரை மணிக்கே வந்துட்டேன். ஒரு ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ணேன். அப்புறம் கோவிலை திறந்தவொடனே மொத ஆளாக உள்ளே போனேன். கோவிலுடைய படிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறுக்குள்ளே தான் இருக்கும். ரொம்ப சுலபமாகவே ஏறலாம். நம்ம மலை ஏற ஆரம்பித்தவொடனே வலது பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் கோவிலை சுற்றி இருக்கிற மரங்கள், செடிகள் இதெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு உணர்வை நமக்கு தரும். ஆஞ்சநேயரை நம்ம முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் மலைக்கு மேலே ஏற ஆரம்பிக்க வேண்டியதுதான். Thiruneermalaiயில மலை அடிவாரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கோவிலும் மலைக்கு மேலே ஒரு கோவிலும் இருக்குது. நம்ம மலை கோவிலை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க கோவிலை பார்ப்போம். மலை ஏறுற பாதையில் பெரிய மரங்கள் அப்படின்னு எதுவும் இல்லைனாலும் சிறிய மரங்கள், செடிகள் அப்படின்னு ரொம்பவே பசுமையாகவே இருந்தது. இங்கே நிறைய வித்தியாசமான பூச்சிகள்லாம் பார்த்தேன். அதில் ஒன்று தான் இது. இந்த மலைக்கு Thiruneermalai அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்ப்போம். பெரும்பாலும் வைணவ கோயில்களில் திருநீர்லாம் கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து வைணவ கோயில் இருக்குது, ஆனால் இந்த மலைக்கு பேர் Thiruneermalai அப்படின்னு இருக்கேன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து அந்த திருநீர் இல்லை, இந்த திருநீர் மலையை சுற்றி ஒரு காலத்தில் நீர் சூழ்ந்திருந்துதான், அதாவது திருநீர் சூழ்ந்த மலை அப்படின்ற பேர் தான் Thiruneermalai அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேச கோவில்களில் இது வந்து அறுபத்தி ரெண்டாவது திருத்தலம். இந்த கோவிலில் இருக்க பெருமாளை தரிசனம் பண்றதுக்காக திருமங்கை ஆழ்வார் கோவிலுக்கு வராங்க. அவங்க வந்த நேரம் இந்த கோவிலை சுற்றி நீர் இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு எதிர இருக்க ஒரு மலையில அவங்க தவம் இருந்து நீர் வத்தன பிறகு பெருமாளை தரிசனம் பண்றாங்க. அதனாலதான் மலை அடிவாரத்தில் இருக்க பெருமாளுக்கு நீர்வண்ணர் அப்படின்ற பேர் வந்தது.
இப்போ நம்ம மலைக்கு மேலே இருக்க கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த மலைக்கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு தோற்றத்தில் இருக்குது. இந்த மலைக்கு மேலே ஏறி சுற்றி பார்க்குறப்ப தான் ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியுது, அந்த காலத்தில் மலைக்கு மேலே ஏன் கோவில்களை கட்டி வச்சாங்க அப்படின்னு. இந்த திருநீர்மலையிலேருந்து சுற்றி பார்க்குறப்ப நிறைய மலைகள் இங்கே இருக்குது. அந்த மலைகள்லாம் உடைக்கப்பட்டு அது வந்து கல் குவாரிகளாக மாற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த திருநீர் மலைக்கு மேலே ஒரு கோவில் இல்லைன்னா இந்த மலையும் உடைக்கப்பட்டு ஒரு கல் குவாரியாக மாற்றப்பட்டிருக்கும். இயற்கை வளங்களை மனிதர்கள் அழிச்சிருவாங்க அப்படின்ற விஷயம் முன்னாடியே தெரிஞ்சதுனால தான் மலைக்கு மேலே கோவில்களை கட்டி வச்சாங்க. அடுத்ததாக இந்த அழகான மலை கோவிலுக்குள்ளே போய் சுற்றி பார்ப்போம். மலைக்கு மேலே இருக்க இந்த கோவிலுடைய சிறப்பு, இங்கே வந்து மூன்று நிலைகளில் இருக்கிற பெருமாளை நம்ம தரிசனம் பண்ண முடியும். மூன்று பெருமாள்களும் நமக்கு எந்த கோலத்தில் காட்சி தராங்கன்னா, சயன கோலத்தில் ரங்கநாத பெருமாள், அதுக்கப்புறம் பால நரசிம்மர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகளந்த பெருமாள். இந்த மூன்று கோலத்தில் மலைக்கு மேலே இருக்கிற கோவிலில் நமக்கு பெருமாள் வந்து காட்சி தராரு. மலைக்கு மேலே இருக்க கோவில் ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்பவே ரம்யமான ஒரு சூழலில் அமைஞ்சிருக்கு. சென்னைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கோவிலா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இது உண்மையாகவே ஒரு அதிசயமான கோவில் தான். கோவிலுக்கு உள்ள புகைப்படம் எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால வெளியே மட்டும்தான் எடுத்தேன். கோவிலை சுற்றியும் எடுத்திருக்கேன். ரொம்பவே பெரிய ஒரு பிரகாரம், கோவிலை சுற்றி வர பிரகாரமும். மலை கோயிலுக்கு நீங்கள் காலையில் சீக்கிரமே வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை உணர முடியும். Thiruneermalai கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி வரணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். நீங்கள் பஸ்ஸில் வரதா இருந்தால் கோயம்பேடுலேருந்து நேரடி பஸ் வந்து ரொம்பவே கம்மி தான். ஆனால் வந்து தாம்பரத்துலேருந்தும் பல்லாவரம் அப்புறம் குரோம்பேட்டை இங்கேருந்துலாம் நிறைய பஸ்கள் இருக்குது. குரோம்பேட்டை மற்றும் தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் தான் இந்த Thiruneermalai. தாம்பரம் மற்றும் குரோம்பேட்டையிலேருந்து ஆட்டோ மற்றும் ஷேர் ஆட்டோ இதுலலாம் ரொம்பவே சுலபமாக போகலாம். அழகான Thiruneermalai மலைக்கோவிலை நம்ம சுற்றி பார்த்தாச்சு. இப்போ கீழே இருக்கிற நீர்வண்ணர் பெருமாள் கோவிலை போய் பார்ப்போம். கோவிலுடைய மிகப்பெரிய தெப்பக்குளம் கீழே தான் இருக்குது. அந்த தெப்ப மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற அழகான நீர்வண்ணர் பெருமாள் கோவில் இதுதான். மலை கோவிலை விட இந்த கோவில் கொஞ்சம் பிரம்மாண்டமாகவும் நேர்த்தியாகவும் அதே மாதிரி கலை நயத்தோட கட்டியிருப்பாங்க. இந்த பெருமாள் கோவிலில் வழிபட்ட பிறகு Thiruneermalai ட்ரிப் வந்து முடிஞ்சுது. Thiruneermalai பாருங்க, சென்னைக்கு பக்கத்துல இருக்க அற்புதமான இந்த திருநீர் மலையை பத்தி இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.